ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது 2025ஆம் ஆண்டு ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மாத பலன்கள் என்றாலே கோச்சார கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார்களோ அந்த ராசியின் அடிப்படையில் உங்களுடைய ராசிக்கான பொது பலன் தான் இப்போ பார்க்க போகிற இந்த மாத பலன். அதாவது மாதம் அப்படின்னாலே இந்த மாத கோள்களாக கருதப்படுகின்ற சூரிய பகவானை தான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார்களோ அதன் அடிப்படையில் உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட அந்த மாதத்தில் நடக்கின்ற விஷயங்களை நம்ம கணக்கிடுறோம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதத்தில் கிரகங்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். பொதுவாகவே ஒரு வீடியோ போடுறோம்னா உங்களுக்கு உங்களுடைய ராசியில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி ஃபில்டர் பண்ணி கோச்சார கிரகங்களை வச்சு நம்ம உங்களுக்கு பலன் கொடுக்குறோம். ஸோ இதை நீங்கள் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை கட்டாயமாக பதிவிடுங்க. ஸோ அதே போல் வந்து ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலில் நிறையா போட்டுக்கிருக்கோம். உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு தயவு செய்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு உடனே லிங்க் உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் வீடியோ பார்க்கலாம். ஓகேவா? மேலான ஆதரவு கொடுத்துக்கிருக்கீங்க, இன்னும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணுங்கிறக்காண்டி தான் ஸோ என்னுடைய வேண்டுகோளை வச்சுருக்கேன். இப்போ நம்மளுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. கடக ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்கின்றன. கடக ராசி தன்னுடைய வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசிக்காமல் பிறருடைய வாழ்க்கையை பற்றி யோசித்து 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 பின்னாடி திரும்பி பார்க்கும்போது உறவுகள் இருக்கா, நட்புகள் இருக்கானா, இல்லைங்க நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடிய ராசி தான் கடகராசி. இயற்கையாகவே நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த குடும்பத்தில் பிறந்தாலும் சரி தன்னுடைய குடும்பத்தை தாங்கி பிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வாழ்வார்கள். தன்னுடைய குடும்ப உறவுகளுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தன்னை மதிக்காத உறவு கூட தேடி போய் உதவி செய்வாங்க. இதெல்லாம் யார் செய்வா அப்படின்னா அம்மா தான் செய்வாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்மளுடைய குடும்பத்தில் நம்மளை எந்த ஒரு சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காம நம்ம அவங்கள காயப்படுத்திருந்தாலோ கஷ்டப்படுத்திருந்தாலோ அந்த பாசத்தை காட்டக்கூடிய அற்புதமான தெய்வம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அம்மா, ரெண்டாவது அப்பா. இந்த ரெண்டு உறவை தவிர்த்து வேறு எல்லா உறவுமே நமக்கு வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு மாயம்தான், அது யாராக இருந்தாலும் சரி. ஸோ அப்படிப்பட்ட தாய் உள்ளம், தாய் மேலே அதிக பாசம், எந்த அளவுக்கு ஒரு அன்பு வைக்கிறாங்களோ அதேபோல் மற்றவர்கள் மீதும் அதிக அன்பை வைக்கிற எண்ணம் தான் உங்களுக்கு இருக்கும். கூட இருப்பவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடோடி போய் வேலை வைப்பீங்க, உயிரை கொடுத்து வேலை வைப்பீங்க. நான் விட மாட்டேன், என் ஃப்ரெண்டுக்கு பிரச்சனை, என்னுடைய சகோதரிக்கு பிரச்சனை, என்னுடைய சொந்தக்காரனுக்கு பிரச்சனை, என் பிரச்சனை மாதிரி நான் எப்படியாவது சரி பண்ணுவேன்னு சொல்லி உயிரை கொடுத்து வேலை வைப்பீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி போன் பண்ணுங்க, ஒரு பய பக்கத்தில் நிற்க மாட்டான். அப்படி நின்னாங்க அப்படின்னா அதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சார்ந்த நபர்களாகவே மட்டும்தான் இருப்பாங்க போல். 10% தான் இருப்பாங்க. நீங்கள் செஞ்சது 100 பேருக்கு, நிற்கிறது 10%. ஸோ அப்போ எங்கே நம்மளுடைய உண்மையான அன்பு எங்கே அப்படின்னு தரக்கூடிய அளவுக்கு தான் கிரகங்கள் உங்களுக்கு கடந்த காலங்களை கொடுத்துச்சு. அதுவும் இந்த 2.5 வருஷம் கடகராசியை கரும்பை எப்படி மிஷினுக்குள்ளே விட்டு ஜூஸை அப்படியே புழிஞ்சிட்டு சக்கையை போட்டு வெளியே போட்டாங்களோ அதே மாதிரி தான் இப்போ வந்து நம்மளுடைய கடகராசி அன்பர்களை தன்னுடைய தேவைகளுக்கு பயன்படுத்திட்டு ஒரு வேண்டாத ஒரு உறவாக வெளியே தூக்கி போட்டாங்க. அப்படித்தான் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, கவலைப்பட்டீங்க. ஸோ இந்த நிலையிலேருந்து நீங்கள் ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த ஜூலை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியில் புதன் பகவான் அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் கேது, உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு. ராகு அப்படின்னோடனே ஒரு பயம் வரும். ஏன்னா ஏற்கனவே rahu kethu peyarchiயில் பல பேர் கேட்டீங்க, ஐயா 8ஆம் இடத்துக்கு ராகு வந்துட்டார், என்ன பண்ண போகிறோனோ ஏது பண்ண போகிறோனோ அப்படின்னா நிறைய கேள்விகள் கேட்டீங்க. ஸோ நம்ம rahu kethu peyarchi வீடியோவை மறக்காமல் பார்க்காதவங்க திரும்பியும் போய் பாருங்கள், நம்ம யூடியூப் சேனல்லே இருக்குது rahu kethu peyarchi வீடியோ. ஓகேவா? ஸோ அப்போ 8ஆம் இடத்துல ராகு, 9ஆம் இடத்துல சனி பகவான், உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சுக்கிர பகவான், 12ஆம் இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் இறுதியில் தான் வராரு. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இந்த மாதம் துவக்கத்தில் சூரிய பகவானும் குரு பகவானும், அப்புறம் 17ஆம் தேதிக்கு மேலே ராசிக்குள்ளேயே சூரியன் வரார். இந்த கிரகங்களுடைய அமைப்பின் ரீதியாக பார்க்கும்பொழுது கடகராசி அன்பர்களுக்கு இவ்வளவு நாட்களாக நடக்காத விஷயங்கள், இது நடந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன், இது நடந்துச்சுன்னா என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும், அதுக்காக நான் காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஏதேனும் நீங்கள் காத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய காத்திருப்புக்கான விஷயங்கள் கிரகங்கள் உங்களுடைய சுய ஜாதக ரீதியாகவும் நன்றாக இருந்தால் இந்த கோச்சார கிரகங்கள் அதை இயக்கி கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலாக இருக்கும். அது எப்படின்னா, வண்டி இருக்குது, வண்டி ஓடுறதுக்கு தயாராக இருக்குது, ஆனால் பெட்ரோல் இருந்தால் தானே ஓடும் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய கிரக அமைப்பு ரீதியாக சுய ஜாதகமும் வலிமையாக இருந்தால் இந்த கோச்சார கிரகங்களாகிய பெட்ரோல் வண்டிக்குள்ளே உள்ளே போய் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி வண்டி ஸ்டார்ட் ஆயிரும், உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறும் அப்படிங்கிறது சூட்சும ரகசியம். ஓகேவா? ஸோ அப்போ கடகராசிக்கு தடைகள் விலகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அரசாங்க துறையில் வேலை பார்க்குற நம்முடைய கடகராசி என்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான ஆற்றல் உண்டு.
நீங்கள் ஏதாச்சும் ஒரு பதவி உயர்வுக்காக காத்திருக்கீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு பதவி உயர்வை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை. அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுக்கிறீங்க, கடகராசிக்காரங்க அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுக்கீங்கன்னா இந்த ஜூலை 17ஆம் தேதிக்கு முன்னாடி அரசாங்க வேலைக்கு எதுவும் எழுத போகிறீங்கன்னா உறுதியாக என்ன பண்ணணும்னா தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். இந்த மாதத்துலேருந்து சூரிய நமஸ்காரம் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பண்ணிக்கிட்டே இருந்து நீங்கள் எக்ஸாம் எழுத போனீங்கன்னா கட்டாயமாக மறந்துடும் நீங்கள் நினச்ச விஷயம் கூட மறக்காமல் நல்லபடியாக ஆகிட்டு வருவீங்க. ஜூலை 17க்கு அப்புறம் ராசிக்குள்ளேயே சூரியன், அதாவது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்த அதிபதி தான் சூரிய பகவான். எப்பவுமே சூரியன் 2ஆம் இடத்துல இல்லை சூரியன் 10ஆம் இடத்துல யாருக்கெல்லாம் அமர்ந்திருக்கோ அவங்களுக்கு அரசாங்கம், அரசாங்கம் சார்ந்த நபர்களுடைய உறவுகள் அல்லது அவர்கள் சார்ந்த விஷயங்கள்லேருந்து பணம் கிடைக்குங்கிறது நிதர்சனமான உண்மை. ஆகவே உங்களுடைய ராசிக்குள்ளேயே உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்த அதிபதி அமர்ந்தோடனே நீங்கள் எக்ஸாமில் உறுதியாக பாஸ் ஆவீங்க அப்படிங்கிறது உண்மை. தன்னம்பிக்கையோடு போய் எழுதுங்க, உங்களால் முடியும். அதாவது இனிமே இந்த வாழ்க்கை உங்களுக்காக வாழ போகிறீங்கன்னு நினச்சிட்டு எழுதுங்க, கட்டாயமாக பாஸ் பண்ணுவீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் பணம் அதிகமாக போட்டு இழந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கடகராசி என்பர்கள் கொஞ்சம் ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் லாபத்தை பெற முடியும். ஆனால் என்னென்னா செவ்வாயும் கேது 2ஆம் இடத்துல உட்காந்துருக்கனால ஓரளவுக்கு வருமானம் வரும். அதுக்காண்டி கொஞ்சம் வருமானம் வந்தோடனே நீங்கள் அதிகமாக கடன் வாங்கி போட்டிங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஏன்னா ராகு 8ல் உட்காந்துருக்கார், ஷேரில் ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். ராகு திடீர்னு என்ன பண்ணுவார், சடக்குன்னு இறக்கி விட்ருவார். கேது 2ஆம் இடத்துல உட்காந்துருக்கனால. ஸோ கொஞ்சம் கவனமாக நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை செயல்படுத்தணும் அப்படிங்கிறது கோச்சார கிரகங்கள் ரீதியாக நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம். இழுபறியாக இருந்த விஷயங்கள் கூட இனிமேல் வெற்றி கிடைக்கும். நம்மளுடைய கடகராசி பெண்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு லைஃப் கண்டிப்பாக அமைய போகுது. அதே போல் கடகராசியில் யாரேனும் லவ் பண்ணிக்கிருக்கீங்க அப்படின்னா காதலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு, காதல் கனிவதற்கான வாய்ப்பு உண்டு, காதலை சொல்வதற்கான வாய்ப்பு உண்டு, காதலில் மறுபடியும் இந்த மாத எண்டுக்குள்ளே பிரச்சனையை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அது முக்கியம். ஏன்னா சுக்கிரன் 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார், சுக்கிரன் 12ஆம் இடத்துக்கு வந்துடுவார். ஸோ அப்போ மாத இறுதியில் கடகராசிக்காரங்க காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்கும். கடகராசி பெண்களுக்கு, குடும்ப பெண்களுக்கு தன்னுடைய மாமனார் மாமியார், தன்னுடைய கணவருடைய வீட்டார்கள் அனைவருமே இனிமே மதிப்பை கொடுப்பாங்க, ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பாங்க. இவ்வளவு நாட்களாக உங்களை காயப்படுத்தி வந்த, கஷ்டப்படுத்தி வந்த அந்த உறவுகள் அனைத்தும் உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு, உங்களுடைய திறமையை புரிந்து கொண்டு அவங்க கொஞ்சம் தள்ளி நின்று உங்களுடைய பாதையை அமைச்சு கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அவங்களே தள்ளி நிற்கிறனாலும் அவங்கள தள்ளி விடுறதுக்கு ஒரு நபர் வருவாங்க. ஐ மீன் உங்கள் உறவுலேயே ஒரு நபர் வருவாங்க. அவங்கள தள்ளி நில்லுங்க, அந்த பிள்ளை நல்லா இருக்கட்டும் அப்படின்னு வார்த்தைகளால் சொல்லுவாங்க. உங்களுக்கு பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க போகுது.
உங்களுடைய அப்பா வீட்டு வழி உறவுலேருந்து ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அன்பான ஒரு பாசமான செயல்பாடுகள் உங்களுக்கு நடக்க போகுது என்பது நிதர்சனமான உண்மை. வம்பு வழக்கு கடன் பிரச்சனைகள் மீள்வதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் அதிகமான வாய்ப்பு இருக்குது. முயற்சி எடுங்க. ஒரே ஒரு விஷயந்தான், கடகராசிக்காரங்க செவ்வாயும் கேது உங்களுடைய ராசியில் 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார், ராகு 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். வண்டியில் போகும்போது ரொம்ப கவனமாக போங்க. பெண்கள் வந்து வண்டியில் போகும்போது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பேசிக்கிட்டே போகிறது, அப்புறம் ஷாலை வந்து கொஞ்சம் கவனமாக போட்டு போங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு நேராக பார்க்குறோம், பெண் குழந்தைகள் பாதிப்படைகிறத பார்க்குறோம். ஸோ அதனால் கடகராசி பெண்கள் உண்மையாகவே கொஞ்சம் கவனமாக போகணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஓட்டும் போதும் சரி, வண்டியில் போகும்போது உங்களுடைய உடைமைகள் உங்களுடைய ஆடைகள் எல்லாமே கொஞ்சம் கவனமாக பார்த்து கரெக்டாக ஓட்டி போனீங்கன்னா பாதிப்பு கிடையாது. அதே போல் யாருக்காச்சும் போய் வாக்கு கொடுக்கறத நிப்பாட்டிடுங்க. இந்த மாதம் வந்து கடகராசிக்காரங்க நான் முடித்து கொடுக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் கஷ்டம் என் கஷ்டம் மாதிரின்னு மட்டும் சொல்லிடாதீங்க. சொல்லிட்டீங்கன்னா உங்கள் கஷ்டத்தை விட அவங்க கஷ்டம் உங்கள் மேலே மேலே ஏறி உட்காந்து உங்களை கஷ்டப்படுத்திடும். ஸோ நீங்கள் நீங்களாக இருங்க, உங்களுக்கான வாழ்க்கையை அமைச்சுக்கோங்க. அற்புதமான மாதமாக இருக்குது. பொருளாதார விஷயங்களுக்குரிய லாபத்தை சந்திக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். உங்கள் பொருளாதாரத்தை உங்கள் வீட்டில் வைங்க, வேறு யாருக்காக கொடுத்துட்டீங்கன்னா அந்த பொருளாதாரம் திரும்ப வராதுங்கிறது கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற ஒரு மேன்மையான கருத்து. கரெக்டாக கவனமாக இருங்க. வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு. நேர்களே, தற்போது நீங்கள் பார்த்த விஷயங்கள் உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களே. இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் 20% உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். ஸோ இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம். வீடு கட்டுறதுலேருந்து, கல்யாணம் முடிக்கிறதுலேருந்து, கடன் பிரச்சனையிலேருந்து, உடல் ஆரோக்கியத்திலேருந்து, ஸோ எக்ஸட்ரா எக்ஸட்ரா, இந்த மனிதனுடைய கேள்விகளுக்கு அளவே கிடையாது. அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம். ஸோ இந்த கேள்விக்கான பதிலை இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க முடியுமானா 100% கிடையாது. ஏன்னா இது பொது பலன். இப்போ ஒரு ராசி எடுத்துக்கிட்டோம்னா அந்த ராசியில் 1 கோடி பேர் இருக்காங்கன்னா 1 கோடி பேருக்குமே இது பெரிய விஷயமாகுமானா கிடையாது. ஓகேவா? ஸோ அப்போ உங்களுடைய சுய ஜாதகம், உங்களுடைய லக்னம், உங்களுடைய கிரக அமைப்பு ரீதியாக உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ராசியின் அடிப்படையில், அதே போல் உங்களுடைய தசா புத்தி அடிப்படையில், இப்போ உங்களுக்கு என்ன தசா நடக்கு, என்ன புத்தி நடக்கு, ஸோ கடந்த காலங்களில் உங்களுக்கு என்னென்ன நடந்திருக்கும், எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத மிக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டால் கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மேக்ஸிமம் வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. அதில் எஸ்எம்எஸ் போடும்போது தாங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, அதே போல் எந்த நாட்டிலேருந்து ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்க அப்படிங்கிறத தயவுசெய்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வெளிநாட்டிலேருந்துலாம் நிறைய கால்ஸ் வருது, எல்லா ஊர்லேருந்துமே, எல்லா கண்ட்ரிலேருந்தும் வருது. கனடாலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, மலேசியாலேருந்து, ஸோ ஆஸ்திரேலியாவில் கூட நமக்கு நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ டைம் வேரியேஷன் ஆகும். இந்தியாவுக்கும் அந்த நாடுகளுக்கும் உள்ள நம்ம மற்ற நாடுகளுக்குள்ள டைம் வேரியேஷன் வித்தியாசமாக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறீங்களோ அதுக்கு தக்கன உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். ஸோ அதனால் தயவுசெய்து மேக்ஸிமம் கால் பண்ணி எடுக்கலைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்லேயே எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். உங்களுக்கான கால நேரத்தை அப்பாயின்மெண்ட் டைம் குறித்து உங்களுக்கு ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். மேலும் உங்களுடைய மேலான ஆதரவை கொடுத்த எங்களுடைய ரசிக பெருமக்களுக்கும் அன்பு நேயர்கள் உங்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.